சீரியல் ஆக்ட்ரஸான கண்மணி மனோகரனுக்கு இன்னைக்கு காலையில் என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட ரொம்ப நாள் லவ்வரான அஸ்வந்தை தான் அவங்க மேரேஜ் பண்ண போகிறாங்க. kanmani manoharan விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன பாரதி கண்ணம்மா சீரியலில் அஞ்சலி கேரக்டர் மூலமாக பாப்புலராக இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆன அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் அப்படின்ற சீரியலில் ஹீரோயினியாக லீட் பண்ணி நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் கொஞ்ச நாளாக எந்த ஒரு சீரியல்லையும் நடிக்காமல் ஃபோட்டோஷூட், மாடலிங் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிஸியாக இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சன் டிவியில் ஆங்கராக ஒர்க் பண்ணிட்டு இருக்க அஸ்வந்த் கூட இவங்களுக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக லவ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் இவங்களோட பேரண்ட்ஸோட சம்மதத்தோட சிம்பிளாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மத்தியில் இவங்களோட என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் சன் டிவியை சார்ந்த பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக எதிர்நீச்சல் சீரியல்லேருந்து மதுமிதா அண்ட் ஹரிப்ரியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே கலந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சன் டிவியில் ரொம்ப பாப்புலரான ஆங்கரான அசார் கூட இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் கலந்துட்டுருக்காரு. மேலும் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் மாப்பிள்ளை கூட சேர்ந்து செம்மையாக டான்ஸ் ஆடி எல்லாத்தையும் ஃபன் பண்ணியிருக்காரு. மேலும் கப்புள்ஸ் ரெண்டு பேரும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, வீடியோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட என்கேஜ்மெண்ட்டை செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. சீக்கிரமாகவே மேரேஜ் எப்போ அப்படின்ற அஃபிஷியல் அப்டேட்டையும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.